வணக்கம். நாட்டரசன்கோட்டை கேபிஆர்எம் தொடக்கப்பள்ளியின் செயலாளர் எஸ் அன்புஜோதி பேசுகிறேன். எங்கள் பள்ளியில் ஏழை எளிய மாணவர்களின் கூலி தொழிலாளர்கள் குழந்தைகள் தான் படிக்கின்றனர். நான் நூறு மாணவ மாணவி செல்வங்களும் நான்கு ஆசிரியர் பெருமக்களும் ஒரு சத்துணவு பணியாளரும் பணிபுரிகின்றனர். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக ரெண்டு நவீன கழிப்பறை வசதி கட்டித்தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கேபிஆர்எம் பிரைமரி ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் ஏழை மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. அந்த மாணவர்களுக்காக ஒரு கழிவறை கேட்டோம் கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம். அதன் மூலம் கழிவறை கட்டுவதற்காக ஏதுவாக ஏற்பாடுகள் செய்து கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இன்று இப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை நமது பள்ளிக்கு ஒரு அறுபதாயிரம் மதிப்பில் ஒரு கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு மாணவர்களுக்கு நலத்திட்டங்களையும் வழங்குவதற்காக வந்துள்ளார்கள். நமது மண்ணின் மைந்தர் மாபெரும் இயக்குனர் பேரரசு அவர்களையும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை சென்னை நாற்பத்தி எட்டு நிறுவனர் ஐயா அவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வரவேற்போம்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையை நமக்கு அறிமுகப்படுத்தியவர் நமது டைரக்டர்.
நான் படித்த பள்ளிக்கு நான் வந்திருப்பது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த லட்சியத்திலே உயர்ந்த லட்சியம் பிறருக்கு உதவுவதை பள்ளி மாணவர்களுக்கு, குறிப்பாக மாணவிகளுக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய ஒரு விஷயம். இந்த தொண்டு உள்ளதுக்கு நல்ல கரகோஷத்தோட நன்றி சொல்லுவோம்.
க கல்விக்கு உதவி பண்ணுறது சரஸ்வதிக்கே நம்ம உதவி செஞ்சது மாதிரி. மனிதநேயம் ரொம்ப முக்கியம், சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்ட விஷயம், உங்க கூட நானும் கற்றுக்கிட்ட விஷயம், பிறருக்கு உதவுவது. நம்மால முடிஞ்ச அளவு பிறருக்கு நம்ம உதவணும். பிறருக்கு உதவி வாழ்ந்தாலே நம்ம வாழ்க்கை ஒரு நிறைவான வாழ்க்கையா இருக்கும். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, அடிக்கடி உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
டூ தௌசண்ட் எயிட்டீன் ஆரம்பிச்ச அறக்கட்டளை இது வரைக்கும் தொண்ணூத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட பணிகள் தமிழ்நாடு முழுக்க பண்ணியிருக்கோம். கொரோனா சமயத்துல ஒரு மூவாயிரம் குடும்பங்களுக்கு ஒரு அரிசி மளிகை பொருள்லாம் கொடுத்து உதவி செஞ்சிருக்கோம். நாங்க நிறைய பள்ளிகளுக்கு கட்டமைப்பு வசதிகளை செஞ்சு கொடுத்தோம். கொரோனா சமயத்துல அப்பா அம்மாவை இழந்த ஒரு முப்பது பசங்களை தொடர்ந்து படிக்க வச்சுட்டு வரோம். வருஷம் வருஷம் அவங்களுக்கு ஃபீஸ் கொடுத்து. அதுல வந்து சார் வந்து எங்களுடைய சார்பா வந்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய மிகவும் கஷ்டப்படுற பிள்ளைகளுடைய படிப்புக்கெல்லாம் வந்து எங்க சார்பா அவர் தான் கொடுப்பாரு. அவரு அதனுடைய பழக்கத்துல தான் வந்து முதல்ல கேட்டதே, நாங்க படிச்ச பள்ளி இருக்கு சார், அதை மறந்துடாதீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா உதவின்னு கேட்டு வரவங்க யாருமே தனக்குன்னு கேட்டது இல்லைங்க. தான் படித்த பள்ளி, தான் இருக்கக்கூடிய ஊர் அப்படிதான் சொல்லி கேட்பாங்க. அவர் ஊர் சம்பந்தமா நிறைய படம் எடுத்ததால தான் படித்த பள்ளியை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அதனாலதான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தோம். அந்த கழிப்பறை வசதி கட்டி கொடுத்துருக்கோம் நாங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
அந்த டாய்லெட் கட்டுறதுக்கு நன்கொடை வழங்கிய பேரை படிக்கிறேன் பாருங்க. ரஞ்சனா கணேசன், இவங்க அமெரிக்கால சாண்டியாகோ அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. அப்விகா ராம், அவங்களும் சாண்டியாகோ. அன்விதா ராம், சாண்டியாகோ. திரு லக்ஷ்மணன் மற்றும் குடும்பத்தினர் லண்டன்ல இருக்காங்க. ஆனந்த கல்யாண் குடும்பத்தினர் பெங்களூர்ல இருக்காங்க. திருமதி சங்கீதா குடும்பத்தினர் அமெரிக்கா. அவங்களுக்கும் இந்த ஸ்கூலுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏதோ அந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை கிட்ட பணம் கொடுத்தோம்னா அது கரெக்டா முறையா வந்து போய் சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் கொடுத்துருக்குறாங்க. அவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை உங்களுடைய கரவொலி மூலம் செலுத்துங்க. இந்த மாணவர்களை எப்படி சமூக அக்கறை உள்ளவர்களாக மாற்றுவது அப்படின்னு யோசிச்சோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஒரு இருநூறு மாணவர்களை தேர்ந்தெடுப்போம். தமிழ்நாட்டில் எந்த பள்ளியாக வேணாலும் இருக்கலாம். அப்பா அம்மா ஆதரவு இல்லாமல் இருக்கிற குழந்தைகள், கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்கூல் பேக் கொடுக்குறோம். இந்த ஸ்கூல் பேக் பார்த்தீங்கன்னா மற்ற பேக் இல்லாமல் நல்லா பெருசாக ரொம்ப தரமாக திருப்பூரில் இது பண்ணி செஞ்சு கொடுத்துருக்கோம். இது இது வெளியில் வாங்கினா எழுநூற்றம்பது ரூபா மார்க்கெட் வேல்யூ. ஸோ எங்களுக்காக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த பேக் வந்து வாங்குற ஒவ்வொரு குழந்தையும் அவர்கள் பள்ளியிலோ இல்லை படிக்கக்கூடிய கல்லூரியிலோ இல்லை பொது இடங்களிலோ ஒரு மரக்கன்று நட்டு வைக்கணும். மரக்கன்று நட்டு வச்சுட்டு பேக் வாங்கிக்கோ அப்படிங்கிறது தான் இது. முதல் போன ஆண்டு வந்து இறைவு ஐஏஎஸ் தொடங்கி வச்சாரு. இந்த ஆண்டு வந்து எஸ்பி முத்துராமன் சார் வந்து தொடங்கி வச்சாரு. அதுக்கு அடுத்த நிகழ்ச்சியா வந்து பேரரசர் சார் வந்திருக்கிறார் இந்த நிகழ்ச்சிக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு அந்த புக்ஸ் இதுக்கெல்லாம் அந்த பேக்லாம் கொடுத்தவங்க மலர் சங்கர நாராயணன் அவங்க Chennai, Sridhar Australia, Balaraman Australia, Deenadayalan Singapore, Bala Venkata Prasad Singapore, Lakshmanan U K, Sathyamoorthy U S A, Sivasubramani U S A. இவர்களுக்கும் இந்த பள்ளிக்கும் வாங்கக்கூடிய மாணவருக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. ஏதோ ஒரு ஒரு விஷயம் பண்ணணும், அது மூலமா ஒரு மரக்கன்று இந்த பிரபஞ்சத்துல எங்கேயோ ஒரு இடத்துல வளர்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான். ஸோ இந்த பேக் வாங்குற குழந்தைகள் கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு மரக்கன்று வளர்த்து நட்டு வைக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். உயர்ந்த நிலைக்கு வரும்போது உங்களால் முடிந்த அளவிற்கு கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்க பிள்ளைங்களுக்கும் நீங்க சொல்லிக் கொடுக்கணும். நீங்க போய் ஒரு பிளாஸ்டிக் பேக்ல வந்து பொருட்களை வாங்கிட்டு வந்து அந்த பேக்கை நீங்க மண்ணுல போட்டீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பேக் மக்கிறதுக்கு நானூறு வருஷம் ஆகும். ஸோ இந்த பிளாஸ்டிக் பேக் இருக்கிறதுனால அந்த மண்ணுல செடி கொடி வளராது. அதனால என்னைக்கு ஸ்கூல் பேக் கடைக்கு போக சொன்னாலும் என்ன பண்ணணும், வீட்டுல இருந்து பேக் எடுத்துட்டு போகணும். அதுவுமே நீங்க செய்யற நல்ல விஷயம்தான். ஸோ உங்களுக்கு, உங்க குடும்பத்தினருக்கு, இங்க இருக்கக்கூடிய தெருவுக்கு, இங்க இருக்கக்கூடிய கிராமத்திற்கு, இங்க இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு, மாநிலத்திற்கு, நாட்டுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் நல்ல விஷயமும் உங்களுக்கு நூறு மடங்கு திரும்பி வரும். வரணும்னு சொல்லி இந்த அரிய நிகழ்ச்சி எங்களுக்கு அமைத்து கொடுத்த பேரரசு அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் இனம் உண்டு.
நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் இனம் உண்டு.